இசையமைப்பாளர் இளையராஜாவிற்கு தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கம் நடத்தவுள்ள பாராட்டு விழாவிற்கு தடை கோரி சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டிருக்கிறது. இதுகுறித்து வழக்கு தொடர்ந்த திரைப்பட தயாரிப்பாளர் சதீஷ்குமாரிடம் கேட்கலாம். சதீஷ்குமார், மனுவின் முக்கிய கோரிக்கை என்ன, விரிவாக பண்ணலாம், பதிவு பண்ணலாம்.
வணக்கம். அதாவது கடந்த ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினேழு வரை, அதாவது ராமநாராயணன் தலைவராக இருந்த காலகட்டத்திலிருந்து தானு அவர்கள் தலைவராக இருந்த காலகட்டம் வரை தயாரிப்பாளர் சங்கத்துல இருந்த நிதி வந்து கிட்டத்தட்ட மூன்றரை கோடி ஏழு கோடி எழுபது லட்சமா இருந்தது. அந்த நிதி வந்து இன்னைக்கு கிட்டத்தட்ட வந்து வெறும் முப்பது லட்சம் மாத்திரமே வந்து தயாரிப்பாளர் சங்கத்துல இருக்கு. ஸோ இப்போ இந்த பணம் என்ன ஆச்சு அப்படிங்கிற இது வரைக்கும் சங்க கணக்கு வழக்கோ இல்லை பொதுக்குழுவோ ரெண்டு ஆண்டு நடக்காம இருக்கு. இந்த நிலையில வந்து எலெக்ஷன் இப்போ நடக்க வேண்டிய இந்த காலகட்டத்தில் இளையராஜா பிளேயர்ல ஒரு ப்ரோக்ராம் ஒன்று பண்றாங்க, வெல்ஃபேர், அதுல வந்து நாங்கள் வந்து நிதி திரட்டுவோம்னு சொல்றாங்க. எங்க இருந்த பணம் போச்சு, என்ன ஆச்சுன்றது இது வரைக்கும் மெம்பர்கள் யாருக்கும் தெரியப்படுத்தல. அப்படி இளையராஜா ப்ரோக்ராம் நடத்தணும்னா அந்த ஏழு கோடி வருவாய் வரும்னு சொல்ற அந்த பணத்தை வந்து கோர்ட்ல டெபாசிட் பண்ணிட்டு நடத்துங்கன்றது தான் என்னுடைய கோரிக்கை.
தொலைபேசி வாயிலாக வந்து உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்தமைக்காக நன்றி திரு சதீஷ்குமார்.